சட்டத்தை எரிந்தால் என்ன தண்டனை? பெரியார் என்ன சொல்கிறார், எதற்காக சட்டத்தை எரிக்கிறார் என்பது பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. சட்டத்தை எரித்தால் என்ன தண்டனை? வேடிக்கை என்னவென்றால் தொடர்கிறேன், சட்டத்தை எரித்தால் என்ன தண்டனை என்று சட்டத்தில் இடமில்லை. அவர் நினைக்கவில்லை இப்படி ஒரு தலைவர் வருவார், இப்படி ஒரு போராட்டத்தை நடத்துவார் என்று கனவிலும் நினைக்கவில்லை. ஆனால் ஒரு தலைவர் வந்தார். அந்த தலைவர் தந்தை பெரியார் போராட்டத்தை மாறி அவசர அவசரமாக போய் அப்போது சென்னை மாநிலம் ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அரசியல் சட்டம் போன்ற தேசிய கொடி போன்ற கௌரவ சின்னங்களுக்கு அவமதிப்பு நடவடிக்கை யார் ஈடுபட்டார் அவருக்கு மூன்று ஆண்டு வரை கடும் காவல் தண்டனை. அந்த பெரியார் அறிக்கை வைக்கிறார். மூன்று ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் தண்டனையாக இருந்தாலும் இந்த போராட்டம் நடக்கும். தோழர்களே, போராட்டத்தில் ஈடுபடுகின்றவர்கள் தங்கள் பேர் பட்டியலை கொண்டு விடுதலை அந்த பேர் பத்தாயிரம் தோழர்கள். எந்த நாட்டில் நடந்தது முடியுமா? மூன்றாண்டு தண்டனை என்று சொல்லி ஒரு சட்டம் இயற்றியதற்கு பின்னாலே அந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு பத்தாயிரம் தொண்டர்கள் வருவார்கள் என்று இன்றைக்கு சொல்ல முடியுமா? பத்தாயிரம் தொண்டர்கள் குடும்பம் குடும்பமாக சனாதனத்தை அவமதித்து விட்டார். சனாதனத்தை அவமதித்த காரணத்தினால் கடவுள் கட்டளைப்படி நான் செருப்பை வீசினேன். யார் கட்டளைப்படி? கடவுள் கட்டளைப்படி செருப்பை வீசினேன். ஏன் பெரியார் கடவுளை செருப்பை வீசினாரு தெரியாது? கடவுள் கட்டளைப்படி ஒருவன் செருப்பு வீசுகிறார். தந்தை பெரியார் தந்தையே காரணத்துக்காக தான் இந்த கடவுள் தானே உன்னை செருப்பு வீசுகிறார். என்ன குற்றம் செய்தார் அந்த நீதி? அவர் அடிப்படையில ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், ஒரு தாழ்த்தப்பட்டவர், ஒரு அம்பேத்கர் புத்தர், பௌத்தர். சுதந்திரத்துக்கு அப்புறம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இரண்டு பேர் இருந்தாங்க. ஒருவர் பாலகிருஷ்ணன், அடுத்தவர் கவாய். என்ன வழக்கு? மத்திய பிரதேசத்துல ஒரு கோயில், அந்த கோயில்ல இருக்கிற ஒரு சாமி சிலை சேதம் அடைந்து விட்டது.
அதை சரி செய்யணும்னு நீதிமன்றம் வராங்க. நீதிமன்றம் இதுதான் வேலையா? அதுக்குன்னு ஒரு துறை இல்லையா? கோயிலுக்கு போனா இல்லையா? அரசாங்கத்துக்கு இருக்கிற தங்கத்தை விட திருப்பதி கோயிலுக்கு இருக்கிற தங்கம் டன் டன்னா ரிசர்வ் பேங்க் இருக்கு. நீ கடவுள் பக்தனாச்சே, விஷ்ணு பக்தனாச்சே, அந்த கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன். அவர் பார்த்து பார்த்து சொன்னார், சனாதனத்தை அவமதிக்கின்றார். ஆகவே கடவுள் பற்று கட்டளைப்படி நான் சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி சனாதனத்திற்கு உதவி நீதி சொல்லிட்டார். கடவுளுக்கு ஒரு கட்டளை, அப்படி கட்ட கட்டளையிட்டு அவர் கடவுள். இதைத்தான் தந்தை பெரியார் கேட்டார். உலகத்தையே படைச்சவன் கடவுள், எல்லா கடவுளுடைய குழந்தைகள் அதற்கு ஏற்றத்தாழ்வு வந்துச்சு. அப்ப கடவுள் கேட்டாங்க, கடவுளை கற்பித்தவன் யாரு? அங்க ஆரம்பிச்சார். தந்தை பெரியார் அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய கொள்கை என்பது வேதமற்ற இடம்தான் மேலான திருப்தியான இடம். மீண்டும் சொல்கின்றேன், தந்தை பெரியாருடைய கொள்கை என்பது வேதமற்ற இடம்தான் மேலான திருப்தியான. அவங்க இருந்தால் அந்த வேதத்தையும் அந்த வேதத்தை கட்டி காக்குகின்ற அமைப்புகளையும் தகர்ப்பேன். உள்ளதை பகிர்ந்து உண்பது, உழைப்பை பகிர்ந்து செய்வது. தந்தை பெரியார் திருக்குறள் மாதிரி உள்ளத்தை உள்ளதை பகிர்ந்து உண்பது, உழைப்பை பகிர்ந்து செய்வது, இதுதான் என்னுடைய கொள்கை. திருக்குறளை கூடங்க ஏழு சொற்கள், மேல நாலு கீழே மூணு. ஆனால் தந்தை பெரியார் மானமும் அறிவும் மனிதன் நானே சொன்னேன், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. அந்த நிலைதான் இன்னைக்கு. படிப்பு வந்தால் கூட, படிப்பு போறவங்க அது விஷயம். படிப்பு வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஆனாலும் கூட ஜாதி என்ற நோய் துரத்தி கொண்டே இருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் அதற்காக சட்டத்தை உண்டாக்குனார். அண்ணல் அம்பேத்கர் அவ்வளவு படித்து சட்டத்தை உருவாக்கினாலும் அவரையும் ஜாதி துரத்தியது.
இந்து திருத்த சட்டம் கொண்டு வந்தார் சட்ட அமைச்சராக. அதுல பெண்களுக்கு சொத்து இருக்கணும்னு சொன்னார். என்ன நேரம் சனாதன பார்ப்பனர் ஏற்க என்ன செய்யாது? பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் நினைக்கிறார். இந்த சட்டத்தை கூட நிறைவேற்ற முடியாத ஒரு பதவியை நான் இருந்து என்ன பயன்? இன்னைக்கு சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா நடத்தணும். நூறாண்டு நூறு ஆண்டு எந்த ஒரு இயக்கமும் உலகத்திலேயே ஒரு சமுதாய அரசியல் கட்சிகள் நூற்றாண்டை கொண்டாடியது என்பது வரலாறு கிடையாது. இதற்காக சுயமரியாதை இயக்கம் பெரியார் காங்கிரஸ்ல பெரிய பதவியில் இருந்தவர் தான். போனவனே தலைவர், போனவனே மாநில செயலாளர். பெரியார் சொல்றாரு, நான் எங்க போனாலும் தொண்டனாகவே இருந்தது இல்லை, தலைவனாக தான் இருந்திருக்கிறேன். அங்க போய் பதவி கிடைச்சிட்டேன்னு அவரு தன்னை அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. அங்க போய் போறாரு வகுப்பு பேர். அப்ப எல்லாம் பார்ப்பனர், முதல் எல்லாம் வக்கீல் பார்ப்பனர் தான் காங்கிரஸ். முதலாண்டு காங்கிரஸ் மாநாட்டுக்கு ஒரு பார்ப்பனர் தலைமை வகிப்பார். அடுத்த ஆண்டு அவரே உயர்நீதிமன்ற நீதிபதி ஆயிடுவார். பெரியார் அதிகம் கேட்கிறார், ஐம்பது சதவீதம். நீங்க நூற்று மூணு பேர் தான், நியாயமா மூணு தான் உங்களுக்கு கொடுக்கணும். அதை கூட நான் கேட்கலாம், ஐம்பது சதவீதம் கொடுங்க. ஒவ்வொரு மாநாட்டிலும் நிராகரிக்கப்படும். அடுத்த மாநாட்டில் பார்க்கலாம். கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் ஆகஸ்டில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாநாடு பெரியாருடைய அருமை நண்பர் திருவிக்க தலைமையேற்றார். இந்த மாநாட்டில் நம்முடைய தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்ற உறுதியோட போறார். உடனே திருவிக்க என்ன சொல்றாரு? ஒரு ஐம்பது பேர் கையெழுத்து வாங்கி, பெரியார் நூறு பேர் கையெழுத்து வாங்கி கொடுத்தார். தீர்மானம் நிறைவேற்றப்படும். பெரியார் கேட்கிறார், நீங்க ஐம்பது பேர் கேட்டீங்க, நான் நூறு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்கேன், ஏன் தீர்மானத்தை முன்மொழிய? எனக்கு அப்பொழுது சரி என்று பட்டது, இப்பொழுது சரி என்று பட்டது. தெரிவிக்காது, தமிழ் தட்டல் தெரிவிக்காது. அந்த காலத்துல காங்கிரஸ்னா நாயுடு, நாயக்கர், முதலியார். நாயுடுனா டாக்டர் வரதராஜ நாயுடு, முதலியார்னா த தமிழ் தங்கள் திருவி கல்யாண முதலியார், நாயக்கர்னா பெரியார். அப்பொழுது எனக்கு சரியாகப்பட்டது, இப்பொழுது எனக்கு சரியாகப்படவில்லை என்று திருவிக்க தலைமை வைக்கிற மாநாட்டை சொல்றாரு. பெரியார் சொல்றாரு, அப்பொழுது நீ சொன்னது உன் சொந்த புத்தி, இப்பொழுது நீ சொல்வது பாப்பா சொல்லிக் கொடுத்த புத்தி.
வெளியேறுகிறார். ஆச்சாரிய நாட்களை போவாதீங்க. இல்லை, என்னுடைய கொள்கைக்கு இடமில்லாத இடத்தில் நான் இருக்க வேண்டிய அவசியம். எப்படி அம்பேத்கர் கொள்கையை நிறைவேற்ற முடியாத காரணத்தினால் சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தாரோ, அதே முறையில்தான் தந்தை பெரியார் கொள்கைக்கு இடமில்லாத இடத்தில் நமக்கு இடமில்லை. அன்னைக்கு ஐம்பது சதவீதம் முடியாதுன்னு. இன்னைக்கு பெரியார் மறைந்ததுக்கு பின்னால அறுபத்தி ஒன்பது சதவீதம். பெரியார் பின்னால் அவ்வளவுதான், அந்த இயக்கம் கட்சி தொலைஞ்சு போச்சு சொன்னாங்க. அவரு மலை மேம்பட அப்பெல்லாம் அப்பெல்லாம் அப்ப சொல்லாங்க, இறந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க. ஆனால் பெரியார் இருந்த வரையில் தான் நூத்தி ஒன்பது சதவீதம் எழுபது அதிகபட்சமா. இன்னைக்கு திராவிட கழக தலைவர், தமிழர் தலைவர், ஆசிரியர் மாணவர் வீரமணி அவர் தலைமையில அறுபத்தி ஒன்பது சதவீதம் இந்திய அரசமைப்பு சட்டம் ஒன்பதாவது அட்டவணை பாதுகாப்புடன் பாதுகாப்பாக இருக்கிறது. ஒரு நீதி அணி சமூக நீதிக்கு எதிரான அணி சுத்தாங்க நடக்கு. நேரடியா சமூக நீதிக்கு மேல கை வைக்க முடியல. ஆனால் கொல்லைப்புற வழியாக அந்த சமூக நீதியை அந்த வேரை வெட்டுகிற வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வி பி சிங் ஆட்சியை கவுத்தது யாரு? அன்றைக்கு அந்த ஆட்சிக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்த பிஜேபி தானே. இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. என்ன நடக்குது? இடபிள்யூஎஸ் உயர் ஜாதியின் பொருளாதாரத்தில் நலிந்தவர்களுக்கு பத்து சதவீதம். என்ன கரை? இன்றைக்கு படிப்பு என்பது கல்வி வாசல் என்பது பொருளாதாரத்தை பொறுத்தது அல்ல. ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டும் ஏன் நூற்றி நூறு படிச்சிருக்காங்க? எல்லாரும் பொருளாதார முன்னேற்றம் அடைந்தவங்களா? ஹோட்டல்ல வேலை செய்யற அப்பியுடைய மகன் உச்சநீதிமன்ற நீதிபதியா இருக்கான். ஆனா நீங்க என்ன ஆச்சு? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பத்து சதவீதம், ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சே. இப்ப இந்த பத்து சதவீதம் சேர்த்து அறுபது சதவீதம் ஆச்சு எப்படி கொடுத்தாங்க? என்ன நடக்குது நாட்டுல? ஸ்டேட் பேங்க்ல பரீட்சை நடக்குதுங்க. அது கட் ஆஃப் மார்க் வைக்கிறான். எஸ்சி அறுபது மார்க், பிசி அறுபத்தஞ்சு மார்க். இந்த பொருளாதாரத்தில் அழிந்த ஏ உயர்ந்த ஜாதியாக பார்ப்போம். அவன் இருபத்தி ஏழு மார்க் வாங்கினா ஸ்டேட் பேங்க்ல கிளாஸ். என்ன கொடுமை நடக்குது? இதை பத்தி யாரு கவலைப்படுவாங்க?
அப்ப இந்த இடஒதுக்கீட்டை சமூக நீதியை கொள்ளைப்புற வழியமாக அழிக்கக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கு. இவற்றையெல்லாம் இந்த மாதிரி விழாக்கள் ஐயா அண்ணா விழா நடத்தும், இவற்றையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். கடைசியாக ஒன்று சொல்றேன். இதே பெங்களூர்ல தந்தை பெரியார் காந்தியாரை சந்திக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் காந்தியாரை தந்தை பெரியார், காந்தியார் சொல்லிதான் பெரியார் வர்றார். காங்கிரஸ் இருந்த பொழுதே தந்தை பெரியார் நல்ல அறிமுகம். ஈரோட்டில் வந்தா தந்தை பெரியார் வீட்டில் தான் காந்தியார் சந்திக்க தங்கியிருக்கிறார். காந்தியார் பெரியாரை சந்திக்கிறார். மூணு மணி நேரம் பேசுகிறார். மூணு மணி நேரம் உரையாடல், பல செய்திகளை பேசுகிறார். கடைசியா இந்து மதத்தை பற்றி சர்ச்சை ஆகுது. காந்தியார் ராம் ராம் சொல்றது உங்களுக்கு தெரியும், அதுக்கடுத்து சரி நாயக்கரே அவர் சொல்ற காந்தியார், உங்களுடைய முடிவு தான் என்ன? இந்த பெங்களூர் வரலாற்று முக்கியமான நிகழ்ச்சி, இந்து மதம் ஒழியும், அதை கட்டி காக்கிற காங்கிரஸ். காந்தியார் காங்கிரஸ் தலைவர். அவருக்கு அப்படியே ஒரு ஷாக். ஐயா பேச சொல்றாரு, தலையார் காந்தியார், ஏன் இந்து மதம் ஒழுங்கு? இந்து மதம் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு, மனிதனுடைய சுதந்திரத்தை சுயமரியாதையும் பாதிக்கும், அதனால இந்து மதம் ஒழியும். நாயக்கர் என்ன சொல்ற ஒத்துக்கிறேன். முதல்ல இந்தியாவுக்கு சுதந்திரத்தை வாங்குவோம், சுதந்திரம் ஆனதுக்கு பின்னால இந்து மதத்தை சீர்திருத்தம். நல்லா கவனிங்க. அப்பொழுது தந்தை பெரியார் சொன்ன வார்த்தை, காந்தியாருக்கு தந்தை பெரியார் சொன்ன கருத்து மிக மிக முக்கியமானது. இதுவரை இதுவரை இந்து மதத்தை சீர்திருத்த முயன்ற எவரையும் பார்ப்பனர்கள் உயிரோடு விட்டு வைத்தது இல்லை. என்ன நடந்துச்சு காந்திக்கு? சொன்னது இருபத்தி ஏழுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதுல காந்தியாருக்கு என்ன நடந்தது? அவரை சுட்டுக் கொண்டவர் யார்? காந்தியார் என்னப்பா ராம் ராம் சொன்னார்னு சொல்லுவாங்க. அதை பத்தி ஒரு குழந்தையில எஸ் கே சாமிங்கிற கழக பேச்சா சொல்லுவார். சுட்டுக் கொண்டவனே ராம் ராம் சொல்றது வேற யாரும் ஒன்றும் இல்லையா, பெரியார் ஆயா சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நாயக்கரே, ராமசாமி நாயக்கரே, நீங்க சொன்னீங்களே இப்ப நடந்துருச்சு அப்படிங்கிறதால ராமசாமி ராம் ராம் சொல்றாங்க சொன்னாங்க.
தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்றம் போறாங்க, பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. பதவி பிரமாணம் எடுத்தவுடன் அங்கே நாடாளுமன்றத்தில் பெரியார் வாழ்கிறாங்க. வடநாட்டில் அவங்களுக்கு புரியல, இது என்னடா புது அணுகுண்டா இருக்கு, இதுவரை நாடாளுமன்றம் கேட்டிராத ஒரு அணுகுண்டா இருக்கு. போயிட்டா பெரியார் அவரும் சட்டமன்றத்துக்கு போகக்கூடாது. ஆனா சட்டமன்றம் எந்த சட்டத்தை நிறைவேற்றும் என்பதை மக்கள் மன்றத்தின் மூலமாக அழுத்தம் கொடுத்து நிறைவேற்றினார். அதனால அவன் பட்டை போட்டுக்கலாம், நாம போட்டுக்கலாம், காவி விட்டு வச்சுக்கலாம். ஆனால் ஒருவருடைய உள்ளத்தில் தந்தை பெரியார் இருக்கிறார். இதே நினைவுல தந்தை பெரியார் இருக்கிறார். அந்த மடாதிபதி எப்படி கொண்டு வந்தார் பெரியார்? ஒரே செய்தி சொல்லி முடிக்கிறார். திருப்பத்தூர், வடார்காடு திருப்பத்தூர்ல பெரியார் சிலையை கையை உடைச்சிட்டான் இரவோடு இரவு. மறுநாள் காலை சாலை மறியல் நடக்குது. பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சிக்காரர்கள் போறோம். அந்த சாலை மறியல ஒரு ஆள் கைத்தறி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறார். நெற்றி நிறைய பட்டை, கீழே காவி வேட்டி. தொலைக்காட்சிக்காரர் யாரு கேட்டா அவங்க தான் போவாங்க. மைக்க யோ, ஒரே கடவுள் இல்லைன்னு சொன்ன பாரு, அங்க பீடத்தை விட கடவுள் இல்லைன்னு நீ பக்திவான் பட்டம் காய் வச்சுக்கிட்டு இருக்க, அவங்க சிலையை கொடுத்தா உனக்கு ஏன் போவான் போவான் கேட்பான். அந்த ஆளு சொல்ற மாதிரி நேரடியாக வச்சுக்க, யோ அவங்க கடவுள் இல்லைன்னு சொன்ன நீ சொல்றதா எனக்கு தெரியுமா? என் மவன் இன்னைக்கு அமெரிக்காவுல இன்ஜினியர் தெரியுமா, அந்த கிழவன் போட்ட பிச்சையான. இதுதான் தமிழ்நாடு. பெரியார் எங்கே இருக்காது, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறார். கடவுள் மறுப்பு பிஹெச்டி அங்க போல அந்த கருத்தால் பலன் பெறாத ஒரு தமிழ் வீடு கிடையாது. மறைமலை நகர்ல முதலமைச்சர் கலந்து கொண்டார், சுயமரியாதை கொண்டார் அவர்கள். நானே திராவிட கழக மாநாட்டுக்கு தான் போயிருக்கேன். இந்த மாநாட்டில் கருப்பு சட்டை அணிந்த இந்த இளைஞர்கள் கூட எப்போதும் நான் பார்த்தது கிடையாது. முதலமைச்சர் பார்க்கிறேன், எங்க பார்த்தாலும் கருப்பு சட்டை இளைஞர்கள் சொல்றாரு. இந்த கருப்பு சட்டை என்ன இருக்கு, என்னுடைய சலிப்பை நான் அதனால என்ன இத்தனை பேருக்கான மொழி பண்றேன். கருத்து மகிழ்ச்சியாகும், மனித சமுதாயத்திற்கு தேவையா புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பண்ணார் சிதம்பரத்தில். மண்டை சுரப்பை உலகம் அந்த சிதம்பரத்தில் தான் ஒரு உழவன் தன்னை மனைவிட்டு கேட்கறான், அந்த ஊர்வலத்துல போறாரு, அவர் யாரு? அந்த உழவன் தன் மனைவிட்டு சொல்ற மாதிரி பாட்டு, தொண்டு செய்து பழுத்த மரம் தூயதானே மா மண்டை சுரப்பை உலகம். இந்த மாதிரி யாருமே இப்படி ஒரு கற்பனை பண்ணல. மண்டை சுரப்பு சிந்தனை அன்னைக்கு சொன்னார் ஐம்பத்தி எட்டுல. இன்றைக்கு உலகத்துக்கும் தந்தை பெரியாருடைய சிந்தனை பேசி பார்ப்பாங்க. உலகத்தில் மத சச்சரவுகள், மத கலவரங்களால் மானுடம் மன அமைதி இழந்து உலகம். பல நாட்டு தலைவர்கள் பல மாநாடுகள் பேசுகிறார். அப்படி என்றால் நாட்டில் அமைதி தவற வேண்டும் என்றால் நாட்டிலே ஒரு புது தத்துவம், மதமற்ற உலகத்தை படைக்க. அந்த மதமற்ற உலகை படைப்பதற்கு தந்தை பெரியார் போல் ஏதாவது வழிகாட்டி என்று ஜப்பான்காரர்கள், ஜெர்மன்காரர்கள், ஆகிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்ன அந்த மண்டை சுரப்பை உலகம் அந்த தலைவரை தான் இந்த கேள்வி. அப்படி தோழர் இன்னைக்கு நூத்தி நாலு வயதை கடந்த வேணு அவர்கள் இருக்கிறார். உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால மேல வர இல்லை. ஐயா இங்க ஜானகி ராமன் தொண்ணூறு வயசு. இப்ப முல்லை பூவை எனக்கு சிதம்பரத்தில் அவர் இயக்க பொறுப்பு இருந்த காலத்துல தெரியும். அவர் ஒரு குடும்ப விழா இருக்கிறார் சிதம்பரத்துல. அந்த நிகழ்ச்சியில கூட நான் கலந்து கொண்டேன். ஆகவே எங்க ஐயா வரதராஜன் இருக்கிறாரு, ஒரு கல்வி நிறுவனம் நடத்துறாரு. இளைஞர்கள் இருக்காங்க, நடுத்தர வயது. அதனால அந்த பெரியார் என்பது ஒரு கட்சிக்கு சொந்தக்காரர்கள் இல்லை, ஒரு இயக்கத்துக்கு சொந்தக்காரர்கள் இல்லை, மனித சமுதாயத்துக்கே சொந்தக்காரர்கள். அவர் வழியில் உலகத்திற்கான வழி, உலகத்திற்கான கொள்கை. அந்த கொள்கையை பின்பற்றினால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். பெரியார் கொள்கை என்பது வாழ்க்கை நெறி, a way of life. அந்த வழியை பின்பற்றுவோம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பினை ஏற்படுத்தி அனைவருக்கும் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக்.